ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலாக ஒரு சூப்பரான ரெசிபியோட தாங்க வந்திருக்கேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆந்திரா பொரியல் பொடி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆந்திரா பொரியல் பொடி எல்லா வகையான பொரியலுக்குமே நம்ம போடலாங்க. அதே போல் இட்லிக்கும் தொட்டுக்கையாக வச்சுக்கலாம். பொடி தோசை கூட நம்ம இதில் போடலாங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக நம்ம பார்த்துடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேங்க. இது நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து பருப்பும் சேர்த்துருக்கோம், சின்ன சின்ன பொருள் சீரகம் கடுகுலாம் சேர்த்துருக்கோம். அதனால் இது எல்லாம் ஒன்று சேர்ந்து வறுக்கிறதுக்காக நம்ம சிம்மில் வச்சு வறுத்துக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் தனித்தனியாக கூட வறுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒன்றா சேர்த்து தாங்க நான் இன்றைக்கி வறுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பொன்னிறமாக நல்லா முறு முறுன்னு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இந்த பொடி வந்து எல்லா பொரியலுக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதை நம்ம பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கலாம். நான் ஏற்கனவே மைசூர் ரசப்பொடி, நல்லாம்பட்டி கோழி வறுவல் பொடி, நெல்லூர் ஸ்டைல் இட்லி பொடி போட்டிருக்கேங்க. அந்த வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு வேற ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நமக்கு பூண்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாங்க. புளி சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அந்த வாணலில் உள்ள சூட்டிலே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா பொன்னிறமாக எல்லாமே வறுபட்டுருச்சு. இப்போ இது வேற ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதே வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி கார காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டிய குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ மிளகாவை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம வறுத்து வச்ச பொருளும் நல்லா ஆறிடுச்சு. இதையும் சேர்த்துட்டு கொஞ்ச தேவையான அளவுக்கு கொஞ்ச உப்பு சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து அரைச்சி எடுத்தோன்னா அருமையான ஆந்திரா ஸ்டைல் பொரியல் பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பொரியலுக்கு மட்டும் யூஸ் பண்ண போகிறதில்ல, இட்லி பொடியாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். பொடி தோசை செஞ்சோன்னா செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் சிம்பிளான ரெசிபி, அன்றாடம் செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.